الفرقان المجيد. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்கினான். அல்லாஹ் அவர்களுக்கு ஆட்சி பொறுப்புகளை கொடுத்தான். ஒரு பெரிய ஒரு சமூகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி அமைத்தார்கள். அந்த சமுதாயத்திற்கு இபாதாத்துகள், வணக்க வழிபாடுகள் என்ற அடிப்படையில் பல்வேறு வகையான கட்டளைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தார்கள். அந்த ஒரு வகையில உள்ளதுதான் சதக்காக்கள், தான தர்மங்கள், ஜகாத்துகள், வக்ஃபுகள், இவைகளெல்லாம் அந்த சட்டத்துக்கு கீழே வரும். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனித வாழ்க்கையில ஒரு மனிதன் அல்லாஹ்விடமிருந்து தான் பெற்றதை அதுபோல தன் சமுதாயத்திற்கும் ஏதாவது ஒரு பயன் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தன் சொத்தில இருந்து கொஞ்சத்தை ஜக்காத்தாக தருகிறோம், சதக்காக்கள் என்ற அடிப்படையில் தருகிறோம், ஹிபத்துகள் அன்பளிப்புகள் என்ற அடிப்படையில் தருகிறோம். இந்த அடிப்படையில ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாள் வரை கொடுத்து கொண்டிருப்பார். தான் மௌத்தாயிட்டார்னா என்ன செய்யறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். ஆனால் ஒரு மூணு அமல் மட்டும் அவர் மௌத்தா போனாலும் அந்த அமல் அவருக்கு போய் சேரும் என்று சொன்னார்கள். இப்ப நம்ம அமல் செஞ்சோம், தொழுதோம், அல்லாஹ்வுடைய உதவியில் அல்லாஹ் அதற்கான நன்மையை தருகிறான். மரணித்தவர் எப்படி தொழுவார்? மற்ற தான தர்மங்களை எப்படி வந்து செய்து கொண்டிருப்பார்? இன்ன பிற இபாதாத்துகள் எப்படி செய்வார்? அவருடைய ஆமால் நாமால் பட்டோலில் அமல்கள் நன்மைகள் எப்படி போய் சேரும்? அவர்தான் மரணித்து விட்டாரே. இன்கத்தா அமலுகு, அவர் செய்யற அமல் துண்டிக்கப்பட்டுருச்சு. ஆனா மூணு அமல் மட்டும் அவர் செய்யற மாதிரியே அல்லாஹ் எழுதி கொண்டே இருப்பான். கியாமத்தோட எழுதுவான். அவர்களுடைய வரவு வைக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அதுல ஒன்று சொன்னார்கள், சதக்கத்துல் ஜாரியா. அவர் மௌத்தா போயிட்டாலும் அவருக்கு நன்மை போய் சேர்ற மாதிரி ஒன்று என்னன்னு கேட்டா சதக்கத்துன், அது ஒரு நன்மை, அவர் தர்மம், ஜாரியா, அது தொடர்ந்து அவருக்கு நன்மை அனுப்பிட்டே இருக்கும். என்ன தர்மம்? அவர் ஒரு மஸ்ஜிதை கட்டினார், ஒரு பள்ளிவாசலை கட்டி வைக்கிறார், ஒரு மதரசாவை கட்டுகிறார், ஒரு நீர் தேக்கத்தை கட்டுகிறார், ஒரு கிணறை நோண்டுகிறார், நிழல் தருவதற்கு மரத்தை நட்டு வைத்து விட்டு போகிறார். அப்படின்னா அதுல யாரெல்லாம் எப்ப வரைக்கும் பயன்பெறுகிறார்களோ அந்த நன்மை அவருடைய கபருக்கு போகிறது.
ஹதீசுகள்ல வந்து குர்ஆனை எழுதி தருதல் அது வருகிறது, கல்வியை கற்றுத்தருதல் வருகிறது, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை வாங்கி தருதல் வருகிறது. இப்படியெல்லாம் ஒருவர் மரணத்திற்கு பிறகு நன்மை சேர்க்கிற காரியத்திற்கு பேர் சதக்கத்துல் ஜாரியா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல தோழர்கள் வந்து இந்த பொருளை தருகிற போது அல்லாஹிற்காக வேண்டி என்றதை தருவார்கள். சின்ன சின்ன பொருட்களை நாம் பார்க்கிறோம். ஹதீசுகளிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டுகிற போது சஹாபிகள் வந்து அந்த பெரிய சொத்துக்களை கொடுப்பார்கள். சொத்துக்களை கொடுக்கிற போது இது அல்லாஹிற்காக என்று நாம் அதை சொல்லி அதை தருகிறோம். இது நன்மைக்காக வேண்டி உள்ள நிய்யத்து. ஆனால் வக்ஃபு என்று சொல்லுகின்ற போது, வக்ஃபு என்ற அரபி வார்த்தைக்கு வக்ஃபு என்று நாம் அரபு நாடுகளில் பார்த்தால் ரோடு ஓரங்களில் நிறு நிறுத்தல்குரியது, நெல் என்று சொல்வதற்கான அர்த்தம். நெல் என்று சொன்னால் என்ன? ஒரு பொருள் வந்து வாங்கிட்டு விற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நிலம் இருக்கிறதுனா வாங்குவாங்க, அது ரேட்டு ஏறினோன்னு வேற ஆளுக்கு விற்பாங்க. ஒரு வீடு வாங்கி யார் வேண்டுமானாலும் வாங்கலாம், விற்கலாம். இதற்கு ஒரு வியாபாரம். வக்ஃபு என்று சொன்னால் அந்த பொருளில் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அத்தனையும் நிறுத்தப்படுகிறது. அந்த பொருளில் இனி வியாபாரம் கிடையாது. அந்த பொருளை யாரும் விற்கக்கூடாது. லா யுபாவ், அது விற்பனை கூடாது, அதை யாரும் வாங்கக்கூடாது. வலா யூரசு, சரி மௌத்தா போயிட்டவரை அவங்க மகனுக்கு போகுமா? வாரிசுக்கும் போகாது. ஒரு பொருளில் எல்லா விதமான தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டு அது அல்லாஹிற்காக வேண்டி என்று சொல்லப்பட்டு விட்டால் வக்ஃபு என்று அர்த்தம். அப்போ அதனுடைய பயன்பாடு எங்கே போக வேண்டும்? அந்த வாக்கிஃப், அதை கொடுத்தவர் என்ன நியத்து வச்சு கொடுத்தாரோ அதற்காக வேண்டி மட்டும் அது பயன்படுத்தப்பட வேண்டும். இதுதான் வக்ஃபு என்று சொல்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த உடனே மக்களுக்கெல்லாம் தண்ணி பஞ்சம், ஒரே கஷ்டம், சிரமமாக இருந்தது. ஒரு நல்ல தண்ணி கிணறு ஒன்னே ஒன்று இருந்துச்சு. அவர் யூதவர் வைத்திருந்தார், அவரது காசுக்கு வித்து கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிகளுடைய சூழ்நிலையை பார்த்துவிட்டு அந்த கிணற்றை வாங்கி அல்லாஹ்விற்காக வேண்டி யார் வக்ஃபு செய்யறீங்கன்னு கேட்டார். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு வாங்கி அந்த கிணற்றை வாங்கி இஸ்லாமிய சமூகத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள். அந்த கிணத்தை யாரும் விற்க முடியாது, வாங்க முடியாது. உஸ்மான் ரலியல்லாஹுக்கு பிறகு அந்த கிணற்றின் உரிமை ஒரு மகனுக்கும் போகாது. இது அல்லாஹ்வுக்காக வேண்டி தரப்பட்டு விட்டது. மக்கள் அத்தனை பேரும் அதில் பயன்பெற்றார்கள். இதற்கு பெயர் தான் வக்ஃப். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபு சொத்துக்களை இப்படி பெற்றார்கள், அவற்றை அதற்காக வேண்டி பயன்படுத்துவதற்கு அனுமதித்தார்கள் என்பது மட்டுமல்ல, ஒவ்வொருத்தரும் என்னென்ன நியத்து பண்ணி கொடுக்குறோமோ அந்த அதற்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஹதீஸு ஃபிக்ஹ் கிதாபுகள் இருக்கிறது. இதில் தண்ணீர் குடிப்பதற்காக வேண்டி நான் இதை வக்ஃபு செய்கிறேன்னு ஒருத்தர் ஏற்படுத்தி வைத்தா அதில் போய் குளிக்கிறது கூடாது. இது குடிப்பதற்காக வேண்டியுள்ள வக்ஃபு.
இந்த வேடந்தாங்கல் சரணாலயம் போல ஒரு பெரிய பகுதி, அந்த பகுதிக்கு அதிகமான பறவைகள் எல்லாம் வந்து போகிறது. இதை பராமரிச்சா நல்லா இருக்கும் என்று யோசித்த ஒருவர் வக்ஃபு செய்தார். இதில் வருகிற பறவைகளை பராமரிப்பதற்காக என்னுடைய சொத்துக்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் கொடுத்து விட்டு போகிறார் என்றால் அதற்காக வேண்டி பட்டு பயன்படுத்தப்படும். வக்ஃபு என்பது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிரிவுகளாக இருக்கிறது. அந்த நீயத்தில் அது பயன்படுத்தப்பட வேண்டும். இப்படி இந்த உம்மத்திற்கு தரப்பட்ட வக்ஃபு சொத்துகள் அதிகம். மௌத்தா போகும்போது ஒரு வீட்டில் என்ன பேசுவார்கள்னா, மகனுக்கு என்ன கொடுத்துட்டு போயிருக்கார், சமுதாயத்துக்கு என்ன வக்ஃபு செஞ்சுட்டு போயிருக்கார். இதுதான் முந்தைய காலத்தில் இருந்த ஒரு செய்தி. பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த சொத்தெல்லாம் கொடுத்துட்டாரு, அவரு தன் கபருக்காக வேண்டி இந்த நிலத்தை இவர் வக்ஃபு செய்து விட்டு போயிருக்கிறார், பள்ளிவாசலுக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார், இந்த கபர்ஸ்தானுக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார் என்பது வழக்கம். இன்று இந்த இந்தியா மட்டுமல்ல, உலகளாவிய இஸ்லாமிய சமூகம் எங்கெல்லாம் வாழ்கிறதோ அங்கெல்லாம் இந்த பேச்சு உண்டு. சமுதாயத்திற்காக வேண்டி, சமுதாய நலனுக்காக வேண்டி, எந்த துறைக்காக வேண்டி ஒரு வக்ஃபு செய்து விட்டு போனார். ஆனால் அந்த வக்ஃபு சொத்துகளிலே இந்தியாவிலே அதிகம். எல்லா மக்களும் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி பல்வேறு வகையான வக்ஃபுகளை கொடுத்து விட்டு போனார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வக்ஃபு சொத்துக்களை வாங்குறது மட்டுமல்ல, அது குறித்து ஒன்று சொன்னார்கள். ஒரு போர்க்களம் ஒன்று, ஒரு சஹாபி வேகமாக போரிட்டு கொண்டிருந்தார். ஒரு அம்பு வந்து அவரை குத்திருச்சு. அவர் சக்கராத்துல இருக்கார். சஹாபிகள்லாம் மர்ஹபா, பெரிய பெரிய தியாகம் பண் செய்து விட்டார், யுத்த களத்தில் நின்று போராடி இருக்கிறார், இவர் சொர்க்கவாதி என்றெல்லாம் பேசி கொண்ட போது அப்படி சொல்லாதீங்க, அவர் வக்ஃபு சொத்துல இருந்து கொஞ்சம் திருடி இருக்கார் அப்படி சொன்னாங்க. பெரிய அளவில் இல்லை, ஒரு சாட்டை, ஒரு மீட்டர் துணி, ஒரு சின்ன பெல்ட்டு, அதனாலே அவர் சொர்க்கம் போகுவது தடையாகிவிட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே உடனே ஒரு சஹாபி ஒரு ஒரு வாரம் கொண்டு வந்து கொடுத்து, யாரை சொல்லலாம், கனிமத்து பொருள் அது வக்ஃபு தான், அதை நான் ஒரு பெல்ட்டை தூக்கிட்டு வந்துட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது சாதாரணமாக தோலில் செய்யப்பட்ட பெல்ட் கிடையாது, இது நெருப்பினால் செய்யப்பட்ட ஒரு சாட்டை, நெருப்பினால் செய்யப்பட்டது ஒரு வார் என்று கண்டித்தார்கள். சின்ன பொருளோ பெரிய பொருளோ அதை எடுத்தால் வக்ஃபிலே நீங்கள் கை வைத்தீர்கள் என்று சொன்னால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஹதீசுகள் முழுக்க இப்படி வருகிறது. சின்ன சின்ன பொருட்கள் தான். வக்ஃபு செய்தது அல்லாஹ்விற்காக வேண்டி. உலகத்தில் ஒரு பொருள் தான் பொருளை நம்ம எடுத்தா நாம் அதற்கு நேரடியாக சண்டையிடுவோம். வக்ஃபு என்றால் நேரடியாக அல்லாஹ் தான் அதற்கான அதிகாரி, அல்லாஹ் தான் அதனுடைய ஓனர். நம்மெல்லாம் யாருன்னு கேட்டா அதை நிர்வாகம் செய்கின்ற அதிகாரிகள். அதிகாரிகளுக்கு என்ன ஒரு உரிமை கிடையாது என்று சொன்னால் அதை பயன்படுத்துகிற உரிமை கிடையாது. இந்தியாவில் நாம் யோசிக்க வேண்டும், எல்லா வக்ஃபு சொத்துகளும் முதலிலே பல்வேறு பிரச்சனைகளுக்கு உட்பட்டது. எதனால் வக்ஃபு சொத்துகள் விற்கப்பட்டது? பல காலங்கள் அதிகாரத்தில் இருந்த நாம் பள்ளிவாசல் பொறுப்புதாரிகளாக, இன்னவர் நிறுவனத்தின் பொறுப்புதாரிகளாக இருந்தவர்கள் அந்த வக்ஃபு சொத்துக்களை விற்கவும் கையாடல் செய்யவும் பல விஷயங்கள் அதிலே நடந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வக்ஃபு சொத்து குறித்துள்ள செய்திகளை மட்டும் நான் படி நாம் படித்து பார்க்கிற போது மிக கடுமையான எச்சரிக்கைகள். ஒரு சின்ன துரும்பை கூட அதை நீங்கள் தொடுவது அல்லாஹ்வின் சொத்திலிருந்து கை வைப்பதை போல என்றெல்லாம் ஹதீஸ்கள் வருகிறது. இப்போது தனிநபர்கள் எல்லாம் சுரண்டல் போக அரசு தலையிடுகிறது, அரசு தலையிடுகிறது. இது வக்ஃபு சொத்தா இல்லையானா கலெக்டர் சொல்வாருன்னு சொல்லுகிறது. கலெக்டர் கூப்பிட்டு இது இல்லை என்று சொன்னால் பலாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் அது வக்ஃபு இல்லை என்று ஆகிவிடுகிறது. எந்த காலத்தில் யார் கொடுத்தார்கள்? அந்த பள்ளிவாசலுக்கோ மஸ்ஜிதுக்கோ கபருக்கோ கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதனுடைய சொத்து மதிப்பு அதிகம், அது வக்ஃபு சொத்தில இருக்கிறது. அது ஒரு இன்னொரு தனியார் வந்து இது எங்களுடையது என்று சொன்னால் வக்ஃபு போர்டுக்கும் தனியாருக்கும் ஏற்படுகிற இந்த சண்டை கலெக்டர் ஆபீஸ்க்கு போகும். கலெக்டர் சொல்லுவார் இது வக்ஃபு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார்னா அவ்வளவு பெரிய நிலம் வக்ஃபு வாரியத்திலிருந்து சொத்திலிருந்து அது அப்படியே போய்விடும். இன்றைக்கு பெரிய அளவிற்கு அந்த வக்ஃபு சொத்துக்களை கையிலே பிடிப்பதற்காக வேண்டிய ஒரு சட்டம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே நாம் இருக்கிறோம். அதன் குறித்துள்ள எதிர்கருத்துக்களை அதற்கு போராட்ட களங்களாக மக்களில் அது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை முன்பே நாம் ஏற்படுத்தி இந்த பில் பாஸ் ஆகாமல் தடுத்திருக்க வேண்டும். எப்படி சிஏ சிஏவிற்காக வேண்டி நாம் களமிறங்கினோமோ அதுபோலது ஒரு வேகம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் குறைந்தபட்ச சில அளவுகளாக கோர்ட்டுகளிலே வழக்கு போடப்பட்டிருக்கிறது. நாம் இன்னும் சில களங்களை கண்டு அவற்றை மாற்றுவதற்கான முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் முயற்சிகளை கபூல் செய்வானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி.